அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம தீபாவளி ஸ்பெஷல் தாங்க செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு saw saw halwa தாங்க செஞ்சுருக்கோம். இது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க அந்த saw saw halwa வந்து எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். இது எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது ஹல்வா, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த ஹல்வா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து 1/4 கிலோ saw saw எடுத்திருக்கேன். இங்க பாருங்க, இது நல்லா தோல் சீவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து வந்து அதே அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன், 1/4 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு 5-6 ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து வந்து கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் திராட்சை வந்து எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் திராட்சை. அடுத்து வந்து நெய் ஒரு 4 ஸ்பூன் நெய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த சர்க்கரை இந்த ஏலக்காயும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஜார் நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாம. இதில் நான் வந்து ரெண்டையும் போட்டு இப்போ பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ அடுத்து சவுசக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ஒரு துருவுற ஒரு இது எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி துருவிக்கணும் இதை. இப்போ பாருங்க, நல்லா இதை வந்து துருவிட்டேன். இதை துருவிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, இதை விட்டு நல்லா பிழிஞ்சிடணும். பிழிஞ்சிட்டு இந்த தண்ணியை வந்து தூர ஊற்றிடாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. இதுவும் யூஸ் பண்ணிக்கணும் நம்ம வந்து. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இந்த நெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இதில் நம்ம முந்திரி பருப்பு இருக்கு பார்த்தீங்களா, முந்திரி திராட்சை இருக்கு பார்த்தீங்களா, இதை போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, நல்லா நல்லா பொன்னிறமாட்டு வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து நம்ம புழிஞ்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சொரைக்காய் துருவுனது வந்து எடுத்து இதில் போட்டு இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க.
நல்ல பச்சை வாசனை போற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் இதை வதக்கிக்கணும். இப்ப பாருங்க, இது நல்லா வதக்கியாச்சு. நல்ல பச்சை வாசனை போக ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்ப இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இது என்ன செய்யணும்னா ஜார்ல போட்டு இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஒன்று ரெண்டா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும். நைஸா அரைச்சிடாதீங்க, கொர கொரப்பா அரைச்சிக்கணும். இப்போ இதை ஆறட்டும். நான் புழிஞ்சு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா அந்த சாறு, அதை எடுத்து இதுல ஊத்திக்கிறேன். ஊத்திட்டு இது நல்லா கொதி வரட்டும். இது நல்லா கொதி வரணும். அதுக்குள்ளே நம்ம இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, இது நல்லா கொதிச்சு வத்திட்டு இருக்கு. இப்ப இது நான் பாருங்க எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸா அரைச்சிடாதீங்க. ரொம்ப நைஸா அரைச்சா நல்லா இருக்காது. இப்ப இதுல வந்து இதை நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். இப்ப இது நல்லா தண்ணி, இந்த தண்ணி வத்துறந்துலேயும் நல்லா சூடுல கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்ப நான் ஃபர்ஸ்ட் இதுல ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஊத்திக்கிறேன். முதல்ல மொத்தமா எல்லாம் ஊத்திடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூன் ஊத்திக்கணும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் ஊத்தியாச்சு. இப்போ இந்த தண்ணி நல்லா வத்தகணும். அதுலேயே நம்ம வெயிட் பண்ணலாம். இப்ப பாருங்க, நான் தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்ப நான் சர்க்கரையை வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை ரொம்ப அதிகம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 50 கிராம் வேணா குறைச்சிக்கோங்க. நான் வந்து சரிசமமா வந்து சர்க்கரை வந்து போட்டிருக்கேன். இப்ப சர்க்கரை போட்ட அப்புறம் இது நல்லா மெல்ட் ஆகும். இது இப்ப நல்லா வத்தணும், சுருண்டு வரணும். பச்சை வாசனை எல்லாம் போய் அது வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வச்சிடலாம் தீயை வந்து. இப்ப பாருங்க, இந்த மாதிரி கண்ணாடி பதம் மாதிரி இருக்கு. இப்ப இதுல நான் திரும்ப இப்போ ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஊத்திக்கிறேன். ஊத்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி எல்லாம் நல்லா தண்ணி எல்லாமே நல்லா ஈறிக்கிட்டு அல்வா பதத்துக்கு வரும். அப்ப நம்ம வந்து இறக்கிடணும். பாருங்க, நல்லா சுருண்டுட்டு வருது. இப்ப இதுல நான் வந்து ஒரு ஸ்பூன் பால் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நீங்க விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் சுவைக்காக வேண்டி ஒரு ஸ்பூன் பால் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப பால் பவுடர் சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் இதில் கடைசியாக ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பால் பவுடர் சேர்த்த பிறகு நல்லா திரண்டு வரும் ஹல்வா வந்து. இப்போ இதில் நான் வந்து நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சௌசக்கா ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நல்லா ஒட்டாம நல்லா திரண்டு வந்துருச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஹல்வா வந்து இறக்கிடலாம். இப்போ இங்க பாருங்க, ரொம்ப சூப்பரான சவ் சவ் ஹல்வா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. கண்டிப்பாக இது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.